யாழ்ப்பாணம் கம்பர்மலையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி பரந்தனை வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sabaratnam Sellapakiyam அவர்கள் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வல்லிபுரம் சிவகாமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராமசாமி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சபாரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சரோஜா, செல்வராஜா, சிவகுமாரன், கிருஷ்ணதாசன் மற்றும் விமலாதேவி, கண்ணதாசன், புவனேஸ்வரி, வரதராஜா, சந்திரகாந்தா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற செல்வராணி மற்றும் தவஞானலிங்கம், நீனலோஜினி, குமா, நடராசா, உமாநிதி, சிவமலர், ஸ்டீபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான கண்ணபிரான், கந்தசாமி, தங்கமணி, மகேஸ்வரி மற்றும் தங்கராசா, யோகராசா, நாராயண பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான நாகம்மா, ராசமணி, சிவசோதி, சதாசிவம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், செல்வச்சந்திரா ரஞ்சன், சங்கீதா சந்திரன், சிவமேனன் சவிதா, சிவதர்சன் தயானி, சிவரூபன் இந்துஜா, கவிதா சுதன், சுவிதா சங்கர், தர்சி கௌதமன், நிஷா திரன், மீரா ரோபின், அனுஷன், மிருணா, கிருஷாந்தி, சுகிதா, ரதன், விதுலா, பூவிதா, கிருஷ்ணிகா, பிரவீன், பிரியந்த், காலம் சென்ற சந்திரகலா ஆகியோரின் அன்பு பேத்தியும், லாவண்யா, சேரன், சங்கீத், பிரியங்கா கிருஷ்ணகுமார், தனுஷ்காந்த், ஹஜீனா, டாக்ஷிதன், டயனிகா, அனலிகா, ஷகிஷ்னு, ஹோஷ்வா, டிஷானி, பர்மிகன், விபூஷணன், யதுனா, ஆதிஸ், அதிதி, இனியா ஆகியோரின் அன்பு பூட்டியும், ஜோவிகா, அப்சரா ஆகியோரின் கொள்ளுப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.